கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ராசிநாதன் வலிமையான இடங்கள்ல தான் இருக்கிறார். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக இருப்பார். அப்புறம் 7ஆம் இடம், அப்புறம் 8ஆம் இடம். சந்திராஷ்டமம் உண்டு. ஆனாலும் சந்திராஷ்டமத்திற்கு முன்பு அந்த 5 நாட்களும் சிறப்பான ஒரு நாட்களாக இந்த நாள் அமையுது. எப்படின்னா இந்த வாரம் திங்கக்கிழமையிலிருந்தே அட்டகாசமா கொஞ்சம் உற்சாகமாக இருப்பீங்க. லக்னத்துல அப்படியே உச்ச நிலைமையில குரு இருக்க பரிவர்த்தனை அமைப்புல குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை அடைந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய யோகம். ஆக திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாட்களும் பெரிய அளவுல நல்லா இருக்கும். 6, 7ஆம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக சந்திரனும் ஒரு குருவும் பார்த்து கொண்டிருப்பது ஒரு குருச்சந்திர யோகம் இந்த வாரம் அமையுது. இந்த வார ராசிநாதன் ராசியை பார்க்கிறது. முடியாத விஷயங்கள்லாம் மலையை கூட தூக்குனா கடகராசிக்காரன் மலையை கூட தூக்கி கொடுத்துட முடியும்னு அமைப்புகள் உண்டு. வாரத்தின் முதல் 4 நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய 4 நாட்களும் உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவும் கிடையாது. வெள்ளிக்கிழமை காலையில சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். ஆக வாரத்தின் முற்பகுதி 4 நாட்கள்ல எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்துல நிம்மதி உண்டு. தொழில் அமைப்புகள்ல கண்டிப்பாக நன்றாக இருக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் இப்போது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். பெரிய அளவுல நல்ல பலன்கள் இப்போது நடக்கும். கடகராசிக்காரர்கள் கடந்த 3 வருடங்களாக எந்தெந்த இடத்துல சோதனைகளை அனுபவித்தீர்களோ அந்த சோதனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. காதல் கைகூடும். ஆண் பெண் உறவுகள் நன்றாக இருக்கும். ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலை கொஞ்சம் நல்லா இருக்கும். கையில காசு நடமாட்டம் கண்டிப்பாக உண்டு. என்ன தொழில் பண்றீங்களோ அதுல ஒரு லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆகவே சந்திராஷ்டம நாட்களான வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய 2 நாட்களை தவிர்த்து அதற்கு முந்தைய 4 நாட்கள் தொட்டது தொடங்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய ராசி வலுவாக இருப்பதால் எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல வாரங்க இந்த வாரம் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு.